அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 2இலிருந்து 20 கேள்வி மற்றும் பதில்கள் பார்க்கலாம். முதல் கேள்வி, உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். ஆப்ஷன் ஏ மகிழ்ச்சி, ஆப்ஷன் பி மன்னிப்பு, ஆப்ஷன் சி துணிவு, ஆப்ஷன் டி குற்றம். உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் டி குற்றம். இரண்டாவது கேள்வி, கலீல் கிப்ரானின் பாடல்களை தீர்க்கதரிசி என்னும் பெயரில் மொழிபெயர்த்தவர் யார்? Option A Basavaiah, option B Thayumanavar, option C Puviyarasu, option D Ah Mutharaiyar. Khalil கிப்ரானின் பாடல்களை தீர்க்கதரிசி என்னும் பெயரில் மொழிபெயர்த்தவர் யார்? இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் சி புவியரசு. கலீல் கிப்ரான் லெபனான் நாட்டைச் சேர்ந்தவர். மூன்றாவது கேள்வி, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் யார்? Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Kavimani, option D Suratha. தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் யார்? இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். நான்காவது கேள்வி, தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஏ தாயுமானவர் பாடல்கள், option B Thiruvaimozhi, option C Thevaram, option D Thiruvasagam. Tamil மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது எது? இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் ஏ தாயுமானவர் பாடல்கள். தமிழ் மொழியின் உபநிடதம் என்ற நூலின் ஆசிரியர் தாயுமானவர். ஐந்தாவது கேள்வி, பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? Option A 5, option B 4, option C 6, option D 8. பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் சி 6. ஒன்றின் பெயரை குறிக்கக்கூடிய சொல் தான் பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். பெயர்ச்சொல் 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். ஆறாவது கேள்வி, கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுத சுரபி தோன்றும் மாதம் எது? Option A Chithirai, option B Vaikasi, option C Thai, option D Masi. Komukhi பொய்கை நீரின் மேல் அமுத சுரபி தோன்றும் மாதம் எது? இந்த கேள்விக்கான விடை வைகாசியில் தோன்றும். ஆப்ஷன் பி கரெக்டான ஆன்சர். வைகாசியில் முழு நிலவு நாளில் தோன்றும். கோனா பசு, முகினா முகம். பசுவின் முகம் போன்று பொய்கை இருக்கிறதுனால கோமுகி என்று பெயர் வந்தது.
ஏழாவது கேள்வி, உள்ளீடுகள் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ உள்ளே இருப்பவை, ஆப்ஷன் பி தனித்தன்மை, ஆப்ஷன் சி மகிழ்ச்சி, ஆப்ஷன் டி துன்பம். உள்ளீடுகள் என்ற சொல்லின் பொருள் என்ன? இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் ஏ உள்ளே இருப்பவை. சுயம் என்பதன் பொருள் தனித்தன்மை. எட்டாவது கேள்வி, திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் யார்? Option A Vallalar, option B Ottakoothar, option C Varadhan, option D Thayumanavar. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் யார்? இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் டி தாயுமானவர். ஒன்பதாவது கேள்வி, உபபாண்டவம் என்ற நூலை எழுதியவர் யார்? Option A N S Krishnan, option B S Ramakrishnan, option C A Mutharaiyar, option D Kalyanji. Upapandavam என்ற நூலை எழுதியவர் யார்? இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் பி எஸ் ராமகிருஷ்ணன். இவரினுடைய வேறு நூல்கள் பார்த்தீங்கன்னா கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள், தாவரங்களின் உரையாடல் என்ற சிறுகதையும் எழுதியிருக்காரு. பத்தாவது கேள்வி, தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஏ தம்முயிர், ஆப்ஷன் பி தமுயிர், ஆப்ஷன் சி தம்முயிர், ஆப்ஷன் டி தமுயிர். தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் ஏ தம்முயிர். 11வது கேள்வி, மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் யார்? Option A Sudamathi, option B Kayasandigai, option C Aathirai, option D Theevathilakai. Manimekalai கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் யார்? இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் சி ஆதிரை. தீவதிலகை என்பவர் மணிபல்லவத்தீவில் புத்த பீடிகையை காவல் செய்து வருபவர். சுதமதி பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க. சுதமதி அப்படிங்கிறவங்க மணிமேகலையினுடைய தோழி. 12வது கேள்வி, நம் முன்னோர் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகையாக பிரித்தனர்? ஆப்ஷன் ஏ 3, ஆப்ஷன் பி 5, option C 4, option D 2. நம் முன்னோர் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகையாக பிரித்தனர்? இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் டி 2. இடுகுறி பெயர், காரண பெயர்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. இடுகுறி பெயர் 2 வகைப்படும். இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். காரண பெயர் பார்த்தீங்கன்னா காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் என்று 2 வகைப்படும்.
13வது கேள்வி, அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? Option A Arivumathi, option B Thayumanavar, option C A Mutharaiyar, option D Perunchithiranar. அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் சி ஆ முத்தரையனார். ஆ முத்தரையனார் பார்த்தீங்கன்னா ஒரு மலேசிய கவிஞர். 14வது கேள்வி, பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் டேஸ் எனப்படும். ஆப்ஷன் ஏ தொழிற்பெயர், ஆப்ஷன் பி சினைப்பெயர், ஆப்ஷன் சி பண்பு பெயர், ஆப்ஷன் டி காலப்பெயர். பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் டேஸ் எனப்படும். இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் பி சினைப்பெயர். தொழிற்பெயர் என்பது தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் எனப்படும். பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர் எனப்படும். காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர் எனப்படும். இந்த நான்கு இல்லாமல் இடப்பெயர் பொருட்பெயர்னு சொல்லி ரெண்டு இருக்கும். இடப்பெயர் என்பது ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர். பொருட்பெயர் என்பது பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் எனப்படும். இது ஈஸியாக தான் இருக்கும். 15வது கேள்வி, அறக்கட்டளை என்ற தமிழ் சொல்லுக்கு இணையான ஆங்கில சொல் காண்க. Option A trust, option B volunteer, option C social worker, option D junior red cross. அறக்கட்டளை என்ற தமிழ் சொல்லுக்கு இணையான ஆங்கில சொல் காண்க. இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் ஏ ட்ரஸ்ட். வாலண்டியர் என்பது தமிழில் தன்னார்வலர் அப்படின்னு சொல்லுவாங்க. சோசியல் ஒர்க்கர் என்பது சமூக பணியாளர். ஜூனியர் ரெட் கிராஸ் என்பது இளம் செஞ்சிலுவை சங்கம். 16வது கேள்வி, காரண சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆப்ஷன் ஏ பறவை அணி, ஆப்ஷன் பி வளையல் மரங்கொத்தி, ஆப்ஷன் சி மரம் காடு, ஆப்ஷன் டி மா கருவேலங்காடு. காரண சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் பி வளையல் மரங்கொத்தி. பறவை அணி என்பது காரண பொது பெயர், மரம் காடு என்பது இடுகுறி பொது பெயர், மா கருவேலங்காடு என்பது இடுகுறி சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டாக வரும். காரண பெயர் என்பது ஒரு காரணம் கருதி பெயர் வச்சுருந்தாங்கன்னா அது காரண பெயர். காரணம் கருதாமல் பொதுவாக பெயர் வச்சுருந்தாங்கன்னா அது இடுகுறி பெயர். 17வது கேள்வி, தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானின்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? Option A Kumaraguruparar, option B Nakkeerar, option C Thayumanavar, option D Vallalar. தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் சி தாயுமானவர். இந்த பாடல் வரிகள் தாயுமானவர் பாடல்கள் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. எந்த தலைப்பில்னா பராபர கண்ணி என்ற தலைப்பில் இந்த பாடல்கள் இருக்குது. கன்னி என்பது 2 அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. 18வது கேள்வி, விடியலில் துயில் எழுந்தேன் என்பது எவ்வகை பெயர்? ஆப்ஷன் ஏ சினை பெயர், ஆப்ஷன் பி இடப்பெயர், ஆப்ஷன் சி பண்பு பெயர், ஆப்ஷன் டி காலப்பெயர். விடியலில் துயில் எழுந்தேன் என்பது எவ்வகை பெயர்? இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் டி காலப்பெயர். விடியல் என்பது காலத்தை குறிக்கிறதுனால இது காலப்பெயர். 19, தண்டருள் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ தொண்டு, ஆப்ஷன் பி குளிர்ந்த கருணை, ஆப்ஷன் சி மிகுதி, ஆப்ஷன் டி சான்றோருக்கு. தண்டருள் என்ற சொல்லின் பொருள் என்ன? இந்த கேள்விக்கான விடை ஆப்ஷன் பி குளிர்ந்த கருணை. ஏவல் பணி என்ற சொல்லின் பொருள் தொண்டு, கூர் என்ற சொல்லின் பொருள் மிகுதி, செம்மையருக்கு என்ற சொல்லின் பொருள் சான்றோருக்கு. 20வது கேள்வி, வாழ்வில் உயர கடினமான டேஸ் வேண்டும். ஆப்ஷன் ஏ பேச, ஆப்ஷன் பி சிரிக்க, ஆப்ஷன் சி நடக்க, ஆப்ஷன் டி உழைக்க. வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும் என்பது சரியான விடை. ஆப்ஷன் டி உழைக்க என்பது கரெக்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் இயல் 3க்கான 20 கேள்வி மற்றும் பதில்கள் பார்க்கலாம். Thank you.